M C R Pure Cotton Club, formals and casual shirts.
NEET தேர்வு இல்லாத மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகளுக்கு Vinayaka Mission School of Allied Health Science, Salem, Chennai, Pondicherry.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.
இப்போ ஒரு மென்ஸ் வேர் நீங்கள் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா யார் வேணால் ஆரம்பிச்சிடலாம். அதில் சஸ்டெயின் ஆகிறதுக்கு சில பாயிண்டர்ஸ்லாம் இருக்குது. ஏதோ ஒரு ப்ராடக்ட்ஸ் எடுத்து வந்து கடையில் வச்சுட்டோம்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம் நீங்கள் ஒரு இன்ஃப்ளூயன்சஸ்லாம் கூப்பிட்டு வைக்காம கடைக்கு கஸ்டமர்ஸ் வந்துடுவாங்க, சேல் ஆகும். பட் நீங்கள் வந்து ஒரு ஹேண்ட் பிக்டு கலெக்ஷன்ஸ் இல்லை, உங்களுக்கே ஒரு டேஸ்ட் இல்லை அப்படின்னா அது வந்து சஸ்டெயின் ஆகுது ரொம்ப கஷ்டம்.
துணி கடை வைக்க போறியா, பாம்பே போ, பெங்களூர் போ, அங்கேருந்து ஒரு லாட்டாக தூக்கின்னு வந்து
ஸோ ஒரு ஒரு மெட்டீரியலுக்கு ஒரு ஒரு சிட்டிஸ் இருக்குது.
ஓனாக பிராண்டை உருவாக்கி பண்ணணும் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு two lakhs to three lakhs இருந்தால் போதுமா? ஸோ ஓன் பிராண்ட் வந்து எதில் வருது? இப்போ வேறு ஒரு டீலர்கிட்டேருந்து வெறும் க்ளோத்ஸை மட்டும் வாங்கி என் கடை பேர் வந்து ஒரு பேரை வச்சு, ஆனால் அந்த ஒரு ஒரு ட்ரெஸ்ஸில் வேறு வேறு பேர் இருக்கும், வேறு வேறு பிராண்ட் இருக்கும்.
அதுக்கு பேர் ஒயிட் லேபிளிங் சொல்லுவாங்க. அது பேர் ஓன் பிராண்ட் கேட்டகரியிலே வராது. இனிஷியல் ஸ்டேஜில் வந்து அதுதான் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணும்.
Coming newcomer to this business அப்படின்னு வரும்போது எந்த மாதிரியான ஏமாற்றம்லாம் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்?
Minimum three to five years of time வந்து டெடிக்கேட்டடாக அதுக்கு கொடுத்தே ஆகணும் பிரதர். அந்த பிராண்டில் வாங்கினா எனக்கு ஒரு ப்ரெஸ்டீஜ், அந்த பிராண்டில் வாங்குறதுக்கு நான் த்ரீ தௌசண்ட் ருபீஸ் கூட ஸ்பெண்ட் பண்ணுவேன், ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கூட ஸ்பெண்ட் பண்ணுவேன்னு சொல்கிறாங்களே, அதை தான் வந்து நான் ஒர்த் இல்லைன்னு நான் பார்ப்பேன். ஏன்னா தேர்ட்டி டு ஃபார்ட்டி வாஷஸ் தான் ஒரு ஷர்ட் வந்து வரும், அதுக்கு மேலே வராது, ஃபேட் அவுட் ஆகிடும். லிக்விட் ஃபேப்ரிக் பயங்கர ட்ரெண்ட் ஆகுது, அதுதான் அடுத்த ட்ரெண்டும் ஆக போகுது டெஃபினட்டாக. சின்ன சின்ன ஸ்டோன் ஷர்ட்ஸ்லாம் நீங்கள் போடலாம். இந்த பர்கண்டி கலரு, பிளாக், மெரூன், இந்த மாதிரி நல்லா ஹைலைட்டான கலர்ஸில் ராயல் ப்ளூ, இதெல்லாம் நீங்கள் ஃபங்க்ஷன்ஸுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். ஃபார்மல்ஸ்னு போகும்போது பூந்து விழலாம். நீங்கள் வந்து பத்து கலரில் எடுத்தால் கூட எல்லா கலருமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் என்னென்னலாம் பண்ணணும், என்னென்னலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு பற்றி இப்போ டிஸ்கஸ்.
ஆன்லைன் வந்தனால நிறைய க்ளோத்திங் பிஸ்னஸ் பயங்கர பூம் ஆகிடுச்சு தான். ஸோ இப்போ உமனுக்கு மட்டும்தான் ட்ரெஸ் வந்து ரொம்ப கிரேஸ்ன்றதெல்லாம் போக இப்போ பசங்களுமே அதுக்கு ஈக்குவலாக டஃப் கொடுக்குற அளவுக்கு பயங்கர வந்துருச்சு, பயங்கர கிரேஸ் ஆகிடுச்சு. ஸோ அதனால் ஒன்ஸ் அந்த இண்டஸ்ட்ரியே பூம் ஆகும்போது அந்த பிஸ்னஸுமே நல்ல ஸ்கேலப் ஆகிடுச்சு. ஸோ இப்போ ஒரு மென்ஸ் வேர் நீங்கள் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா என்ன கேட்டால் ஃபஸ்ட்டு ஒரு ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் அது வேணும். ஸோ நான் அப்படி தான் போனேன். ஒரு பேங்க்கோ இல்லைனா எங்கேயுமே போய் ஒரு கடன் வாங்காமல் நம்மளோட காசு கொஞ்சம் சேர்த்து வச்சு அதில் ஸ்டார்ட் பண்ணும்போது நமக்கு எந்த பேர்டனும் இருக்காது அப்படின்றது என்னோட ஒரு பர்சனல் சஜஷன். அதுக்கப்புறமா ஒரு சின்ன Instagram அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலே போதும். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் மூணு விஷயத்தில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு நான் சொல்லுவேன். That is very important. Legally நம்ம ஒரு பிராண்டாக கன்வெர்ட் ஆகிறதுக்கு மூணு விஷயத்தில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுது. ஒன்று எல்லாருக்கும் தெரியுமா, ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன், ட்ரேட்மார்க் பண்ணணும், எம்எஸ்எம்இல ரெஜிஸ்டர் பண்ணிடணும், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியில் ரெஜிஸ்டர் பண்ணணும். எதுக்கு இதெல்லாம் பண்ண சொல்கிறோம் அப்படின்னா அப்போ தான் உங்களுக்கே வந்து ஒரு இன்னும் சும்மா ஒரு ஏதோ பண்ணுறோம் டைம் பாஸுக்கு பண்ணுறோம் இல்லாமல் ஓகே நம்மளுமே ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், ப்ராப்பராக ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு பண்ணுறோம் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இருக்கும் நமக்கும். அப்போ தான் ஒரு சீரியஸாக எடுத்து பண்ணுவாங்க. அதனால் இந்த ஒரு மூணு விஷயத்தையும் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டு Instagramல ஒரு நீங்களே கூட போட்டு பார்க்கலாம். ஒரு மாடல் ஹையர் பண்ணி அவருக்கு செலவு பண்ணலாம் அவசியம் இல்லை. நீங்களே வந்து அதுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆக போகுது, நீங்களே அந்த ப்ராடக்ட்ஸை போட்டு நீங்களே வந்து ஸ்டைல் பண்ணி கூட நீங்கள் போட்டிங்கன்னா பீப்புளுக்குமே ஒரு பர்சனல் கனெக்ட் வருமோ அப்படின்னு. ஏன்னா எனக்குமே அதுதான் ஒர்க் அவுட் ஆயிருக்கு பயங்கரமாக. ஒரு மாடல் வச்சு பண்ணுறதை விட நீங்களே ஃபஸ்ட்டு போட்டு பார்த்து பண்ணும்போது பீப்புளுக்கு வந்து ஓகே இவருக்கு நல்லா இருக்கே, நமக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னு டெஃபினட்டாக தோணும். ஸோ இந்த நாலு பாயிண்ட்ஸ் வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணாலே போதும்.
இப்போ இன்ஃப்ளூயன்சரே எடுத்துட்டோம் வச்சுக்கோங்களேன். இப்போ நார்மலாக இன்ஃப்ளூயன்சர் கண்டென்ட் கிரியேஷன் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அப்படி வரும்போது அவங்க எல்லாருமே ஒரு ஒரு பொட்டிக்கு, ஒரு ஒரு பிராண்டு, ஒரு ஒரு க்ளோத்திங், இது மென்ஸ் பொட்டிங்கு, உமன்ஸ் பொட்டிங் அப்படின்னு ஆரம்பித்து நிறைய போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது மார்க்கெட்டில் நிறைய பேர் வரும்போது என் பிராண்டை எப்படி நான் தனியாக நிற்க வைக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம்.
கரெக்டாக கேட்டிங்க. தெருவுக்கு தெரு இப்போ வந்து ஒரு க்ளோத்திங் ஸ்டோர் வந்து என்ன ரீசன் என்பது நம்ம என்ன பார்க்குறோமோ அதுதான்.
ஆமாம், வந்துருச்சு வந்துருச்சு.
இனிஷியலி ஒரு சின்ன ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன நம்ம பார்க்குறோமோ அதுதான் நம்ம வந்து பண்ணுவோம். ஸோ நம்ம ட்ரெஸ் எடுக்கிறோம். ஸோ சின்ன வயசுல நம்ம வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எடுக்கும் போது ஓகே நம்மளே இதே பண்ணக்கூடாது. இப்போ டெய்லி டீ கடையில் போய் உட்காரும் போது தான் நமக்கு வந்து டீ கடை ஆரம்பிக்கணும்னு தோணுது. அதே மாதிரி நம்ம மாதம் மாதம் போய் ட்ரெஸ் எடுக்கிறனால ஓகே நம்மளே ஒரு ட்ரெஸ் கடை தோ- இது வந்து காமன், இது தோன்றதுல தப்பு இல்லை. பட் ஏன் அது ரொம்ப you know ரொம்ப நார்மலைஸ் ஆயிடுச்சுன்னா எல்லாருக்குமே பண்ணிட்டனால இப்போ அந்த பிஸ்னஸ் கொஞ்சம் நார்மலாக இதுதானே ட்ரெஸ் கடை தானே அப்படின்னு ஃபீல் ஆகும். பட் யார் வேணால் ஆரம்பிச்சிடலாம். அதில் சஸ்டெயின் ஆகிறதுக்கு சில பாயிண்டர்ஸ்லாம் இருக்குது நீங்கள் சொன்ன மாதிரி. So first hand picked collections இருக்கணும். ஸோ நான் என்ன நினைப்பேன்னா எப்பவுமே இன்வென்ட்ரி தான் ரொம்ப ஸ்ட்ராங் பிரதர். நீங்கள் எல் ஏதோ ஒரு ப்ராடக்ட்ஸ் எடுத்து வந்து கடையில் வச்சுட்டோம்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம் நீங்கள் ஒரு இன்ஃப்ளூயன்சஸ்லாம் கூப்பிட்டு வைக்காம கடைக்கு கஸ்டமர்ஸ் வந்துடுவாங்க, சேல் ஆகும். பட் நீங்கள் வந்து ஒரு ஹேண்ட் பிக்டு கலெக்ஷன்ஸ் இல்லை, உங்களுக்கே ஒரு டேஸ்ட் இல்லை அப்படின்னா அது வந்து சஸ்டெயின் ஆகுது ரொம்ப கஷ்டம். அப்படி தான் எல்லாருமே ஃபெயில் ஆகுறாங்க. ஸோ அதுக்கு என்னென்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஹேண்ட் உங்களுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கணும். ஒரு எப்படி நீங்கள் வந்து ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கணும்னா நம்ம வந்து ஒரு யாரானா ஒரு நார்த் இந்தியனில் ஒரு செஃப் வச்சு, ஆனால் அது சஸ்டெயின் ஆகாது. நீங்களே ஒரு ஃபுட்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஒரு பர்சன் ஆரம்பிச்சாருன்னா that makes a difference இல்லை, அவங்க கடை இன்னுமே நல்லா போகும். அந்த மாதிரி தான் க்ளோத்திங்கும் பிஸ்னஸை தாண்டி உங்களுக்கே ஒரு ஸ்டைலிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இல்லைன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஃபேஷன் சென்ஸ் இருக்குன்னா அவங்க ஆரம்பிச்சாங்கன்னா டெஃபினட்டாக அது வந்து சக்சீட் ஆகும்.
நீ வந்து துணி கடை வைக்க போறியா, நீ வந்து ஒரு க்ளோத்திங் ஷாப்பு மென்ஸுக்காக வைக்க போறியா, பாம்பே போ, பெங்களூர் போ, இன்னும் ஒரு சில ஊர்கள்லாம் இருக்குது, அங்கே போ, அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு பேசிக்கோ, அங்கே இருக்கிற ஒரு ஃபேக்ட்ரியில் பேசிட்டு அங்கேருந்து ஒரு லாட்டாக தூக்கின்னு வந்துரு.
நீங்கள் முப்பது ரூபாய்க்கும் டிஷர்ட் இருக்குது, த்ரீ தௌசண்ட்க்கும் இருக்குது, ஏன் தேர்ட்டி தௌசண்ட் கூட இருக்குது. ஆனால் அவ்வளோலாம் நீங்கள் சொல்ல முப்பது ரூபாய்க்கு வாங்கி நானூறுரூவாய்க்குலாம் இங்கே விற்க முடியாது. அதுதான் உண்மை. ஏன்னா அந்த முப்பது ரூபாய்க்கு வாங்குற ஒரு பர்சன்டேஜ் தான் இருக்குது பிரதர். எல்லாமே அது மக்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஒரு ப்ராடக்ட் ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு ஷர்ட் நம்ம சேல் பண்ணுறோன்னா அதோட காஸ்ட் எவ்வளோ தான் இருக்குது. ஏன்னா எனக்கு முந்நூறுரூவாய்க்கும் எனக்கு வந்து ஹோல்சேலில் கிடைக்குது, நானூறுரூவாய்க்கும் கிடைக்குது. அது கிடையாது விஷயம், ஃபேப்ரிக் தான் எல்லாமே. ஏன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கும் உங்களுக்கு ஒரு பிளெயின் ஷர்ட் ஃபேப்ரிக் கிடைக்கும், சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸுக்கும் கிடைக்கும், தௌசண்ட் ருபீஸும் கிடைக்கும். ஆனால் உங்களால் அவ்வளோ சீக்கிரத்தில் கண்டுபிடிக்க முடியாது.
பட் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும்.
எல்லாம் ஒரே மாதிரியே இருக்கும், ரொம்ப மைன்யூட் சேஞ்சஸ் தான் இருக்கும்.
ஆ
இப்போ ஃபேப்ரிக்ஸில் அந்த பர்சன்டேஜ், இப்போ காட்டன் எயிட்டி பர்சன்ட் இருக்கும், டுவெண்ட்டி பர்சன்ட் பாலிஸ்டர்லாம் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் வேணும் லோவர் ரேஞ்ச் கேட்டகரியில் இருக்கும். நைன்ட்டி பர்சன்ட் காட்டன் மிக்ஸ் பண்ணி ஒரு டென் பர்சன்ட் பாலிஸ்டர், பாலிஸ்டர்லாம் கொஞ்சம் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மியானது. இவ்வளவு மைன்யூட்டாக பீப்புளுக்கு வந்து தெரியாது. பட் நம்ம வந்து மக்கள் அதில் நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஃபேப்ரிக் என்ன ப்ரைஸ் இருக்குன்றது யாருக்கும் தெரியாது. அது வந்து ஒரு ஒரு பிஸ்னஸ் பி டு பி பண்ணுறவங்களுக்கு மட்டும் தான் அது தெரியும். அதே மாதிரி நீங்கள் இன்னொரு பாயிண்ட் சொன்னீங்கன்னா மும்பைன்றது அது எல்லாருக்குமே அந்த மும்பைனா ஒரு ஃபேஷன் ஹப்பு.
மும்பை தான் ஃபேஷன்னா மும்பைன்ற மாதிரி அது வந்து வந்துருச்சு. அது உண்மையும் தான். ஆனால் எல்லாமே அங்கே கிடைக்குமான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா இப்போ ஒரு டிஷர்ட் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் திருப்பூருக்கு தான் வந்து ஆகணுமே தவிர மும்பையில் உங்களுக்கு வந்து அதோட மேக்கிங் அவ்வளோவா ப்ரொடக்ஷன் கம்மி தான். ஸோ ஒரு ஒரு மெட்டீரியலுக்கு ஒரு ஒரு சிட்டிஸ் இருக்குது. ஸோ நீங்கள் லுத்தியானா போனீங்கன்னா ஒரு ஃபேப்ரிக் கிடைக்கும், மும்பையில் போனீங்கன்னா ஷர்ட்ஸ் நல்லா கிடைக்கும். ஸோ இப்போ காட்டன் ஷர்ட்ஸுக்கு பெங்களூர் தான் ஃபேமஸ். அந்த மாதிரி ஒரு ஒரு சிட்டிக்கு ஒரு ஒரு ஃபேப்ரிக்ஸ் வந்து நல்ல பெஸ்ட் செல்லிங்காக இருக்கும். ரொம்ப மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் அங்கே இருக்கும். ஸோ இப்போ நெட்டட் கை நெட்டட் யான் ஃபேப்ரிக்லாம் இருக்குல்ல, அது எப்படி திருப்பூரில் நமக்கு சவுத்தில் ஃபேமஸோ நார்த்தில் அதுக்குன்னு லுத்தியானான்னு பஞ்சாப்ல ஒரு இடம் இருக்குது. ஸோ அங்கே தான் அங்கேருந்து நிறைய ப்ரொடக்ஷன்ஸ் நடக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு ஃபேப்ரிக்கு ஒரு ஒரு சிட்டிஸ்னு வந்துருச்சு. ஜென்ரிக்காக நம்ம பார்க்கும்போது ஷர்ட்டாக ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்கன்னா மும்பை தான் அப்படின்னு இருக்கும். பட் ஒரு ஒரு சிட்டிக்கு ஒரு ஒரு ஃபேப்ரிக்னு இருக்குது ஆக்சுவலி.
நான் ஒரு ஓனாக பிராண்டை உருவாக்கி பண்ணணும் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு two lakhs to three lakhs இருந்தால் போதுமா?
தாராளமாக போதும். நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி, அதை நான் சொன்ன இன்வென்ட்ரி தான் மேட்ரு. உங்களால் ஒரு பெரிய ப பெரிய மொத்த எல்லா கேட்டகரியுமே நம்ம கவர் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் எல்லா கேட்டகரி கவர் பண்ணவும் வேண்டாம். இப்போ நீங்கள் இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ண ஒரு பிளெயின் ஷர்ட்டில் ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லைனா வந்து வெறும் ஒரு ட்ராப் ஷர்ட் டிஷர்ட் வச்சு நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸே இப்போ எவ்வளோ பிராண்ட் வச்சு நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பிளெயின் டிஷர்ட்ஸு பிளெயின் ஒரு கேட்டகரி நீங்கள் டார்கெட் பண்ணிங்கன்னா தாராளமாக த்ரீ லேக்ஸ் வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். கியூரேட் நான் ஸ்டார்ட் பண்ணதுமே த்ரீ லேக்ஸில் தான் இன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி மல்டி க்ரோஸில் கொண்டு வந்திருக்கோம். ஆனால் எல்லாமே வந்து ரீஇன்வெஸ்ட் பண்ணி ரீஇன்வெஸ்ட் பண்ணி தான் நம்ம பண்ணியிருக்கோம். So initial investment three lakhs தான் கியூரேட்டுக்கு நான் போட்டேன். ஸோ அதை வச்சு தான் நம்ம ரீஇன்வெஸ்ட் பண்ணி ரீஇன்வெஸ்ட் பண்ணி இவ்வளோ தூரம் வந்திருக்கோம்.
ஓகே. அதே சமயத்தில் இப்போ ட்ரெண்டில் என்ன இருக்குது அப்படின்றத நான் எப்படி கண்டுபிடிக்கிறது?
ட்ரெண்ட் வந்து அதுக்கு இப்போ நிறைய வந்துருச்சு. Instagram ஐ திறந்தாலே எல்லா ட்ரெண்டான ப்ராடக்ட்ஸும் வரும். பிரிண்ட்ரெஸ்ட்டில் நீங்கள் நிறைய பார்க்கலாம். ஸோ ஒரு ஒரு மொத்தமாகவே குளோபல் ட்ரெண்டாகவே வரும். இந்தியாவில் சவுத் ட்ரெண்ட் இருக்கும். ஸோ ஜென்ரலி வந்து ட்ரெண்ட் வந்து இப்போ குளோபல் ட்ரெண்ட் ஒன்று மாறிட்டு வரும். அதுலேருந்து கொஞ்சம் டவுன் வந்தால் இந்தியாவுக்குள்ள வரும். பஞ்சாப், மும்பை, இந்த சைடு கேரளா பீப்புளெலாம் இனிஷியலாக வந்து ஒரு அவுட்ஃபிட்ஸ் போட ஆரம்பிச்சிருவாங்க. சவுத் சென்னை வந்து கொஞ்சம் லேட்டாக தான் அவங்க நம்ம பசங்க வந்து அதை வந்து நம்ம குறைய சொல்ல முடியாது. அவங்க யோசிச்சுட்டே இருப்பாங்க, என்ன இது ஏதோ பேக் எடுக்கலாமா வேண்டாமா, இது நல்லா இருக்குமா நல்லா இருக்காது, ரொம்ப யோசித்து நம்ம போட்டுட்ருப்போம்.
எடுக்கலாமா வேணாமா?
ஸோ ட்ரெண்ட் எப்படி அனலைஸ் பண்ணுறதுனா Instagram, பின்ட்ரெஸ்ட்லலாம் உங்களுக்கு நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். நிறைய வெப்சைட் இருக்குது. அவ்வளோ டீப்பாக போய் பார்க்கணும்னு இல்லை, நம்ம கூட இருந்தே நம்ம பார்ப்போம் பார்த்தீங்களா. ஓகே, இதெல்லாம் மாறிட்டே இருக்குது. நம்ம பழைய பூட் கட் பேட்டர்ன் அடுத்து ட்ரெண்ட் ஆக போகுது. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா பூட் கட் இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது இப்போ திருப்பி ட்ரெண்ட் ஆகுது. ஸோ ட்ரெண்ட் பேசிக்காக ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் அப்படியே ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும்.
Okay. So coming back to own brand.
ஆமாம். ம்
இப்போ ஓன் பிராண்ட் அப்படின்றது வந்து எப்படி உருவாக்குறது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு பண்ணணும்.
ம் ஆமாம்.
ஸோ ஓன் பிராண்ட் வந்து எதில் வருது? இப்போ நான் வந்து வேறு ஒரு டீலர்கிட்டேருந்து வெறும் க்ளோத்ஸை மட்டும் வாங்கி என் கடை பேர் வந்து ஒரு பேரை வச்சு, ஆனால் அந்த ஒரு ஒரு ட்ரெஸ்ஸில் வேறு வேறு பேர் இருக்கும், வேறு வேறு பிராண்ட் இருக்கும்.
ம் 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 இல்லை, அதுக்கு பேர் ஒயிட் லேபிளிங் சொல்லுவாங்க.
அப்படி விற்றா அது என் பிராண்டுன்னு ஆகிடுமா?
நீங்கள் இது வந்து காமனாக எல்லாருக்கும் இருக்கிற ஒரு கொஸ்டின் இதுதான். ஸோ ஓன் பிராண்ட் என்ன, இந்த இவர்கிட்ட போய் கேட்டால் நான் அவர் வச்சிருக்க மெட்டீரியலை என்னோட லேபிள் போட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கு பேர் ஒயிட் லேபிளிங் சொல்லுவாங்க. அது பேர் ஓன் பிராண்ட் கேட்டகரியிலே வராது. அது என்னன்னா அவங்க ஆல்ரெடி ஒரு மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து என்ன என்னோட பிராண்ட்லேயும் உங்களுக்கு பண்ணுங்கன்னு கேட்டால் உங்களோட லேபிள் போட்டு கொடுத்துருவாங்க. அது வந்து ஒயிட் லேபிளிங்னு பண்ணுவாங்க. காலேஜ் பசங்க நிறைய இனிஷியல் ஸ்டேஜில் வந்து அதுதான் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா ஒரு பெரிய டிசைனிங் டீம்லாம் வச்சு நம்மளால் ஒர்க் பண்ண முடியாதுன்றனால இனிஷியலாக ஒரு டிசைன்ஸ் நம்ம அவங்க பண்ணுறதுல என்னோட லேபிள் போட்டு கொடுங்க அப்படின்றதெல்லாம் இருக்குது, இன்னும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் ஓன் பிராண்ட் நம்மளோட க்ரியேட்டிவிட்டிஸ் எல்லாமே உள்ளே போட்டு நம்மளோட டிசைன் டேஸ்ட், இப்போ நம்ம இவ்வளோ வருஷம் ஃபீல்டில் ஒரு ஃபைவ் இயர்ஸாக கியூரேட் ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ எக்ஸாக்டாக என்ன மிஸ் ஆகுதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ என்ன இப்போ என்ன மேனுஃபேக்சரர்ஸ் பண்ணுறாங்க, பட் நம்ம தான் வந்து மிடில் மேன். இப்போ என்ன இங்கே இஷ்யூ இருக்குன்னு நான் பார்க்குறேன்னா, ஓன் மேனுஃபேக்சரர்ஸ் வந்து அவங்க பல்க் குவான்டிட்டி பெரிய ஹியூஜ் அமௌண்ட்டில் பண்ணுவாங்க, பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அந்த சைடில். இங்கே கஸ்டமர்ஸ் வந்து ஒரு பக்கத்தில் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துட்டு இருக்கும். இவங்க ரெண்டு பேரையும் கனெக்ட் ஆகிறதுக்கு வந்து ரீட்டைலர்ஸ் நம்மளால தான் முடியும். ஏன்னா நம்ம தான் சென்டர் பாயிண்ட். ஸோ இவங்க ஒரு பக்கம் மேனுஃபேக்சர் பண்ணிகிட்டே இருக்காங்க, இவங்க ஒரு பக்கம் எனக்கு இதுதான் எக்ஸ்பெக்டேஷன் கேட்டுட்டு இருப்பாங்க. பட் இவங்க ரெண்டு பேருக்குலையுமே கனெக்ஷனே இருக்காது, டு பி வெரி ஹானஸ்ட். ஏன்னா இவங்க வந்து ஜஸ்ட் மாஸ் ப்ரொடக்ஷன், இது வந்ததுன்னா இப்போ இது ட்ரெண்டாக இருக்குது, அதை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பட் எக்ஸாக்டாக என்ன வேணுன்றது அவங்களுக்கு தெரியாது. அதில் தான் நம்ம ரீட்டெயிலில் இருக்கும்போது நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். கஸ்டமர் சைட்லேயுமே நமக்கு கனெக்ஷன் இருக்குது. ஓகே, அவங்களுக்கு என்ன தேவைப்படுதுன்னு நமக்கு தெரியுது. அதுவுமே மேனுஃபேக்சரோட கான்டாக்ட்டுமே நமக்கு இருக்கிறனால இங்கே என்ன வேணுமோ அதை எக்ஸாக்டாக நம்ம இவங்க சைட்லேருந்து நம்ம வந்து மேக் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ அதுக்கு டிசைன் டீம் ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ கியூரேட்லேயுமே நம்ம எல்லாமே ஓன் பிராண்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டு வரோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அதான் நான் சொன்ன, ரொம்ப ஸ்லோவாக தான் நான் எடுத்து எடுத்து வைக்கிறேன். என்ன எக்ஸாக்டாக வேணும் கஸ்டமர்ஸுக்கு, என்ன ஃபேப்ரிக்கில் வேணும்னு நம்ம மேக் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ ஒன் பை ஒன்னாக டிசைன் டீம் ஸ்ட்ராங் ஆகிட்டு வருது. டிசைன்ஸ் பண்ணி மேனுஃபேக்சர்கிட்ட கொடுத்து எக்ஸாக்டாக என்ன வேணுமோ அதை நம்ம டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ வந்து ஒரு upcoming newcomer to this business அப்படின்னு வரும்போது எந்த மாதிரியான ஏமாற்றம்லாம் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்?
எடுத்த உடனே சக்ஸஸ் ஆகிடுவோம், ஸ்டோர் ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ண சூரிய வம்சம் படத்தில் வர மாதிரி ஒரே பாட்டில் வந்து
அவன் நினைச்ச விஷயமே ஏமாற்றம் தான். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே ஏமாற்றம்
ஆமாம், நீ என்ன நினச்சி பிஸ்னஸுக்குள்ள வரியோ அதுவே உனக்கு ஒரு ஏமாற்றம் தான்.
ஏமாற்றம் தான்.
Minimum three to five years of time வந்து டெடிக்கேட்டடாக அதுக்கு கொடுத்தே ஆகணும் பிரதர். நம்ம கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு திருப்பி எதுவும் கொடுக்காது. ஸோ இதுதான் உண்மை. இது எல்லாருமே சொல்கிறதில்ல. பிஸ்னஸ் பண்ணுறவங்களோட அவங்களோட ப்ரொஃபைல் பார்த்துட்டு Instagram இல் தான் பயங்கரமாக இருக்காங்க, நம்மளும் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஆனால் அவங்க அவங்களோட பிஹைண்ட் the சீன்ஸில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு யாரும் பார்க்குறதில்ல. ஸோ ஏமாற்றம் தான் வரும். அது வந்து எடுத்தோன்னே நீங்கள் பண்ணும்போது நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, போட்ட காசு உடனே வராது. அப்போ அங்கே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய you know நீங்கள் போட்ட காசு எடுக்க முடியாமல் லேக் ஆகிட்டு நிறைய ஃபினான்ஷியலி ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுவீங்க. உங்கள் ஒர்க் எல்லாத்தையும் நீங்கள் விட்டுட்டு நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருப்பீங்க, இங்கே பிஸ்னஸ் சரியாக போகாது. அப்போ உங்கள் மென்டல் பீஸும் போயிடும். இவ்வளோ இஷ்யூஸும் இருக்கும். பட் கன்சிஸ்டண்ட்டாக என்ன வேணுமோ அதை நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து டைம் எடுக்கும்.
ஸோ நீங்கள் ஸ்டார்டிங்கில் உங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் எந்த மாதிரியான ஸ்ட்ரகிள்லாம் ஃபேஸ் பண்ணியிருந்தீங்க?
இனிஷியலாக வீட்டில் வச்சு தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். சின்னதாக என்னோட பெட்ரூமில் பத்துக்கு பத்து ரூமில் பெட்ரூமில் வச்சு ஸ்டார்ட் பண்ணது தான் கியூரேட்டு. ஏன்னா இனிஷியலி ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போட முடியாது நம்மளால், அவ்வளோ ஃபினான்ஷியல் பேக்ரவுண்டும் இல்லை. அதனால் வீட்டில் வச்சே ஸ்டார்ட் பண்ணி சின்ன சின்னதாக ஒன் பை ஒன் போனதான் இவ்வளோ ப்ராப்ளம்ஸும் ஃபேஸ் பண்ணேன். லாக்டவுன் ஒன்று வருது, நமக்கு வந்து எதுவுமே பிஸ்னஸில் தெரியல. நீங்கள் சொன்ன மாதிரி என்ன ப்ராடக்ட் வாங்கணும், என்ன ப்ராடக்ட் போகாது, ஒன்றுமே நமக்கு தெரியாது. ஸோ பட்டு அடிபட்டு அடிபட்டு தான் இப்போ வந்து இந்த நிலைமைக்கு வந்து இருக்கோம் நம்ம.
ஓகே, அதான் என்கிட்ட வந்து இப்போ ஒரு டூ லேக்ஸ் த்ரீ லேக்ஸ் கையில் இருக்குது. நான் லோன் வாங்கலை, யார்கிட்டயும் கடன் வாங்கலை, என்கிட்டயே ஒரு சேவிங் இருக்குது. என்னோட நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னவா இருக்கணும்?
ஸோ உங்கள் இப்போ ஒரு த்ரீ லேக்ஸ் நீங்கள் சேர்த்துட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் நீங்கள் போயிட்டு சோர்ஸ் பண்ணணும். ஃபேப்ரிக்ஸ் என்னென்னலாம் இருக்குது உங்களுக்கு வந்து ஒரு மைண்டில். இப்போ இந்த பிஸ்னஸ்குள்ளே வரீங்கன்னா ஒரு ஒரு ஐடியா இருக்கணும் இனிஷியலாக. ஓகே, இதெல்லாம் தான் இன்றைக்கி ட்ரெண்டில் இருக்குது, நம்ம இதெல்லாம் தான் நம்ம வாங்கி விற்றா கண்டிப்பாக நமக்கு ஒரு ப்ராஃபிட் வரணும். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ஐடியா இருக்கணும், ஒரு டேஸ்ட் இருக்கணும். அது இல்லைனா தயவு செய்து உள்ளே வர வேணாம் அப்படின்றது என்னோட ஒரு ஒப்பீனியன். நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி எல்லா மும்பை எல்லா மார்க்கெட்ஸுக்கும் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். அங்கே நீங்கள் கேட்குற டேஸ்ட்டில் ஃபேப்ரிக்ஸ் இருக்கான்னு பாருங்கள், பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு நீங்கள் உங்கள் வீட்லேயே கூட வச்சுக்கோங்க. வச்சுட்டு செகண்ட் ஸ்டெப் வந்து ஒரு இன் ஒரு பிராண்ட் நேம் ஏதாவது ஒன்று வேணும். ஒரு Instagram இல் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பிராண்ட் நேம் ஐடென்டிஃபை பண்ணிவிடுங்க. பிராண்ட் நேம் ஐடென்டிஃபை பண்ணி நான் சொன்ன லீகல் திங்ஸ் எல்லாம் முடிச்சிருங்க. எல்லா ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சுட்டு செகண்ட் பாயிண்ட் முடிஞ்சிச்சு. ஒரு Instagram அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்களே போயிட்டு ஒரு ஈசிஆரோ இல்லைனா பெசன்ட் நகர்லேயோ போயிட்டு நீங்களும் உங்கள் ப்ராடக்ட்ஸை போட்டுட்டு ஃபோட்டோ ஷூட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் இருக்குது, இதுதான் எங்களோட ப்ரைஸுன்னு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்லோட் பண்ண ஆரம்பிக்கும். இனிஷியல் ஸ்டேஜில் உங்களுக்கு யார் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களும் உங்கள் நோன் பர்சனும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், இந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணுங்கள், இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் நாங்கள் சேல் பண்ணுறோம். நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து சேல் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் மற்ற பீப்புளும் பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இப்படி தான் நம்ம வந்து மூவ் பண்ணணும்.
நான் ஃபேப்ரிக் நாலேஜ்லாம் எங்கேருந்து தெரிஞ்சுக்கிறது, எப்படி தெரிஞ்சு?
ஃபேப்ரிக் நாலேஜ் யூடியூப்பில் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ், நீங்கள் அதுக்குன்னு ஃபேஷன் டெக்னாலஜி படிச்சுட்டு தான் வரணும்னு கிடையாது. ஸோ யூடியூப்லேருந்து நம்ம கற்றுக்கலாம், கூகுளில் போடலாம். ஜென்ரலாகவே வந்து ஃபேப்ரிக்ஸ்னு போட்டிங்கனாலே வந்து எல்லா ஃபேப்ரிக்ஸ் காட்டன்லேருந்து லெனின்லேருந்து உங்களுக்கு எல்லா ஃபேப்ரிக்ஸும் வந்துடும். இப்போ லிக்விட் ஃபேப்ரிக்னு வந்துருச்சு, இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ஸ் வந்துருச்சு, விஸ்கோஸ் ரியான்னு நிறைய ஃபேப்ரிக்ஸ் இருக்குது. ஸோ என்னென்ன ப்ராடக்ட்டுக்கு என்ன ஃபேப்ரிக் வேணும்னு நீங்கள் ரொம்ப தெரிஞ்சுக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பிரிண்டட் ஷர்ட்ஸ் நீங்கள் போகிறீங்கன்னா விஸ்கோஸ் ஆர் ரியான் ஃபேப்ரிக் தான் நல்லாயிருக்கும். காட்டனில் நீங்கள் வந்து ஒரு பிரிண்டட் ஷர்ட்ஸ் கொண்டு வந்துட்டீங்கன்னா இன்றைக்கி சேல் ஆகாது. ஏன்னா வந்து ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் திக்காக இருக்கும், கொஞ்சம் லூஸாக அந்த ஒரு கம்ஃபர்ட் தான் எதிர்பார்க்குறாங்க. அப்போ காட்டனில் வந்து போகாது. இது நீங்கள் பிளெயின் ஷர்ட்ஸ் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ காட்டனை விட நிறைய இந்த லிக்விட் ஃபேப்ரிக்ஸ் அந்த மாதிரி ப்ரீமியம் ஃபேப்ரிக்ஸ்லாம் நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி சாட்டினில் மேட் ஃபினிஷ் சாட்டின்னு ஒன்று இருக்கும், ரொம்ப கிளாஸியே இல்லாமல் மேட் ஃபினிஷில் இருக்கும். அதெல்லாம் ஆஃபீஸ் ஒர்க்கு சூப்பராக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ என்னென்ன ப்ராடக்ட்னு நீங்கள் கேட்டகரிஸ் பண்ணிவிடுங்க. Plain shirts, printed shirts, check ஷர்ட்ஸ்னு categories பண்ணிட்டு அதுக்கு என்ன ஃபேப்ரிக்ஸ் நமக்கு தேவைப்படும். இப்போ பிரிண்டட் ஷர்ட்ஸ் என்னென்ன ஃபேப்ரிக்ஸில் போடலாம்னு நீங்கள் சாட் ஜிபிட்டில் போட்டிங்கனால அது ஒரு லிஸ்ட் ஒன்று கொடுத்துரும். இது இந்த இந்த ஃபேப்ரிக்ஸ்லாம் these are the preferred ஃபேப்ரிக்ஸ்னு வந்துடும். அந்த ஃபேப்ரிக்ஸில் நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிங்கனாலே போதும்.
ஓகே, இந்த ஃபுட் பிஸ்னஸில் வந்து வேஸ்டேஜ்னு இருக்குது, லாஸ்ன்னு இருக்குது. ஆனால் க்ளோத்திங் பிஸ்னஸில் வேஸ்டேஜும் கிடையாது, லாஸும் கிடையாது அப்படின்றாங்களே, ஆமாவா?
அப்படிலாம் யாருங்க சொன்னா? அப்போ இங்கே இதுலேயுமே இருக்குது வேஸ்டேஜ் இருக்காது.
அவ்வளோ சொல்கிறாங்க. ஆ.
டெஃபினட்டாக நீங்கள் சொல்கிற மாதிரி ஃபுட் பிஸ்னஸில் இருக்கிற அளவுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டான டெய்லி வேஸ்டேஜ்லாம் இருக்காது. பட் ஒரு ப்ராடக்ட் நீங்கள் வாங்கி அது ஹோல்ட் ஆகி நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுவுமே உங்களுக்கு வேஸ்ட்டு தான். அது நீங்கள் ஆஃபரில் போடணும், ஆஃபர்லேயும் போகலன்னா நீங்கள் இன்னும் ஃப்ளாட் டிஸ்கவுண்ட்டில் போடணும், இவ்வளவுமே இருக்குது. ஸோ அதில் டெஃபினட்டாக ப்ராஃபிட் பார்க்க முடியாது. பட் இன்வென்ட்ரி, நான் தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இன்வென்ட்ரியில் தான் நம்ம வந்து நிறைய பேர் லாக் ஆகுறதே அதுதான். எது போகும் எது போகாதுன்னு தெரியாமல் பிஸ்னஸ்க்குள்ளே வந்துடுறாங்க. வந்துட்டு அந்த ப்ராடக்ட் ஹோல்ட் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் போட்ட காசே வராட்டியும் எனக்கு ஏதாவது ஒரு காசு வந்தால் போதுன்ற நிலைமைக்கெலாம் இருக்குது. ஸோ ரீட்டைல் பிஸ்னஸில் இன்வென்ட்ரி தான் ரொம்ப முக்கியம். அங்கே தான் அடி விழும் எல்லாருக்குமே.
நான் வந்து ரொம்ப நாளாக வந்து இதுதான் செம்ம சட்டை, இதுதான் செம்ம ஃபேப்ரிக் அப்படின்னு நான் நினச்சிட்டு வாங்கிட்டு இருக்கேன். ஆனால் அது அவ்வளோ ஒர்த் இல்லை, அவ்வளோ காஸ்ட்லியும் கிடையாது அப்படின்னு ஏதாச்சும் இருக்கா?
ம் ம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நான் பிராண்டை தான் அப்படி பார்ப்பேன். எல்லாருமே பிராண்டு ஸ்பெசிஃபிக்காக போகிறாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த பிராண்டில் வாங்கினா எனக்கு ஒரு ப்ரெஸ்டீஜ், அந்த பிராண்டில் வாங்கினா இவ்வளோ, அந்த பிராண்டில் வாங்குறதுக்கு நான் த்ரீ தௌசண்ட் ருபீஸ் கூட ஸ்பெண்ட் பண்ணுவேன், ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கூட ஸ்பெண்ட் பண்ணுவேன்னு சொல்கிறாங்களே, அதை தான் வந்து நான் ஒர்த் இல்லைன்னு நான் பார்ப்பேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ப்ராடக்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு கிடைக்கிற அதே தான் ஃபைவ் தௌசண்ட் கிடைக்கும். நான் டெஃபினட்டாக இங்கே சொல்ல வரல. பட் ஃபைவ் தௌசண்ட் அளவுக்கு அது ஒர்த்தும் இல்லைன்னு தான் நான் சொல்ல வரேன்.
பட் பீப்புளோட மைண்ட் செட்டில் இன்னைக்கு வரைக்கும் வந்து ஒரு இந்த ஒரு பிராண்ட் இருந்தால் அது வந்து ஒரு அஞ்சு வருஷம் வரும், பத்து வருஷம் வரும், பதினஞ்சு வருஷம் வரும் அப்படின்னு.
சரி, அது வருதுன்னு கூட வச்சுக்கோங்க பிரதர், நம்ம முதல்ல போடுவோமா?
ஆ.
இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷனுக்கு அந்த அந்த ஷர்ட்டில் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டாலே அது இன்னொரு வாட்டி அந்த ஷர்ட்டை நம்ம போட மாட்டேன்றோம். அந்த நிலைமைக்கு வந்துருச்சு. நீங்கள் சொல்கிறதெல்லாம் அவ்வளோ குவாலிட்டியாக இருந்தாலுமே நம்ம யூஸ் பண்ணுவோமா? அஞ்சு வருஷத்துக்கு ஒரு ஷர்ட் நம்ம யூஸ் பண்ணுறோமா? பண்ண மாட்டோம். ட்ரெண்டு மாறிட்டே இருக்குது. ஒரு மூணு வாட்டி அஞ்சு வாட்டி போ மேலே போட மாட்டேன்றாங்க. மேக்ஸிமமே ஒரு தேர்ட்டி வாஷுக்கு மேலே ஒரு ஷர்ட்டே தாங்காது தாங்காது. அப்படி தான் நமக்கு வந்து ஸ்டடீஸ்லையுமே இருக்குது. தேர்ட்டி டு ஃபார்ட்டி வாஷஸ் தான் ஒரு ஷர்ட் வந்து வரும், அதுக்கு மேலே வராது, ஃபேட் அவுட் ஆகிடும். நீங்கள் எவ்வளோ குவாலிட்டியான ஃபேப்ரிக் வாங்கினாலுமே அவ்வளோ எந்த ஒரு ஃபேப்ரிக் வாங்கினாலுமே தேர்ட்டி டு ஃபார்ட்டி வாஷஸ் தான் கேரண்டீட், மேக்ஸிமம் கேரண்டி அவ்வளோ தான் கொடுக்குறாங்க.
எந்த ஒரு ஃபேப்ரிக்காக இருந்தாலும் வரும். ம்.
அப்போ அதுக்கே நீங்கள் அவ்வளோ செலவு பண்ணி வாங்கணும். ஸோ அதுதான் நான் சொல்கிறேன்.
ஸோ இப்போ கரண்ட் ட்ரெண்ட்ல ஏதோ இருக்குன்னு சொன்னீங்களே.
லிக்விட் ஃபேப்ரிக். ஸோ லிக்விட் ஃபேப்ரிக்ன்றது வந்து இம்போர்ட்டட் ஃப்ரம் சைனா. ஸோ இது இப்போ புதுசாக ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. இந்த லிக்விட் ஃபேப்ரிக்ன்றதுனா விங்கிள் ஃப்ரீ. இப்போ நம்ம அயன் பண்ண தேவையில்லை அந்த ஷர்ட்டில். ஸோ அதை டேரெக்டாக அப்படியே நம்ம எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். அயன் உங்களுக்கு வந்து எங்கேயுமே விங்கிள்ஸும் வராது, கசங்கவும் மாட்டேங்குது எங்கேயுமே. ஸோ எப் காலையில் ஆஃபீஸ்க்கு நம்ம போடும்போது எப்படி நல்லா டிப்டாப்பாக போடும்போது வரும்போதும் அதே மாதிரி வரும்.
ம்.
அதுவே பெரிய விஷயம் தானே இன்றைக்கி இருக்கிறது ஜென்ரேஷன்.
ஆமாம்.
அதனால் அந்த லிக்விட் ஃபேப்ரிக் பயங்கர ட்ரெண்ட் ஆகுது. அதுதான் அடுத்த ட்ரெண்டும் ஆக போகுது டெஃபினட்டாக. ஸோ அதே மாதிரி ஃபேப்ரிக்கில் லிக்விட் ஃபேப்ரிக் சொன்ன மாதிரி ஷர்ட்டில் வந்து இந்த ஸ்டிச்லெஸ் ஷர்ட்ஸ் இப்போ நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி இதில் ஸ்டிச்சிங்கே இருக்காது இந்த ஷர்ட்டில். ஸோ இதுக்கு பதிலாக எல்லாமே வந்து பேஸ்டட் மாதிரி இருக்கும். பட் நார்மல் பேஸ்ட் நல்லா ப்ரீமியம் பேஸ்டடாக இருக்கும். இதுவுமே நல்லா ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. ஸோ இதெல்லாமே upcoming trend shirts.
Okay. And last thing, இந்தந்த இடத்துக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு போங்க அப்படின்னு ஏதாச்சும் ஒரு பசங்களுக்கு ஒரு டிப்ஸ்.
ஸோ இப்போ டெஃபினட்டாக இப்போ ஒரு நீங்கள் ஒரு காஃபி டேட் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து இந்த சாக்லேட் கலர், பேஜ் இதெல்லாமே வந்து ரொம்ப பிடிக்கும் ஜென்ரலாக. ஸோ நீங்கள் வந்து ஒரு ப்ரௌன் அண்ட் பேஜ், அதுவே பேஜ் அண்ட் ப்ரௌன் அந்த கலர்ஸ் போகலாம். இப்போ இந்த ரஸ்டட் கலர்ஸ்லாம் பயங்கரமாக ஹிட் ஆகிட்டு வருது. இந்த ரஸ்டட் க்ரீனு, அப்புறம் இந்த சேஜ் க்ரீனு, இதெல்லாமே நல்லா ஹிட் ஆகிட்டு வருது. நல்லா ரொம்ப நல்லா இருக்குது. பசங்க போடும்போது சூப்பராக இருக்குது எல்லாருக்குமே. ஸோ இந்த மாதிரி கலர்ஸ்லாம் நீங்கள் வந்து இந்த டேட் அதுக்கு நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். இப்போ இந்த ஒரு பார்ட்டிஸ் இல்லைன்னா ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ்னு வச்சுக்கோங்களேன். நார்மலாக உங்கள் உங்கள் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட் ஃபங்க்ஷன்ஸுக்கே நீங்கள் போகிறீங்கன்னா நல்லா கிராண்டான ஸ்டோன் ஷர்ட்ஸ்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க பசங்க. முன்னாடிலாம் வந்து ரொம்ப ஜிகு ஜிகுன்னு இருக்குது, எனக்கெல்லாம் செட் ஆகாதுன்னு சொன்னவங்களாம் இன்றைக்கி வந்து போட்டுட்டு கான்ஃபிடென்ட்டாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மைல்டான ஒரு சின்ன சின்ன ஸ்டோன் ஷர்ட்ஸ்லாம் நீங்கள் போடலாம். இந்த பர்கண்டி கலரு, பிளாக், மெரூன், இந்த மாதிரி நல்லா ஹைலைட்டான கலர்ஸில் ராயல் ப்ளூ, இதெல்லாம் நீங்கள் ஃபங்க்ஷன்ஸுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இப்படி ஃபார்மல்ஸ்னு போகும்போது பூந்து விழலாம். நீங்கள் வந்து பத்து கலரில் எடுத்தால் கூட எல்லா கலருமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அந்த பேஸ்டல் கலர்ஸு, Light colours, light grey, light blue இந்த கலர்ஸ் போடலாம். அதுக்கப்புறம் பேஸ்டல் பிங்க்கு, பீச் இந்த கலர்ஸ்லாம் நீங்கள் கொண்டு வரலாம். இதெல்லாம் ஃபார்மல்ஸுக்கு. ஸோ இந்த மாதிரி கேட்டகரிஸ் பண்ணி நீங்கள் வச்சுட்டு இருந்தீங்கனாலே ஒரு ஒரு இடத்துக்கு போகும்போது எடுத்துகிட்டு போட்டு போயிட்டே இருக்கலாம்.
நீங்கள் சொல்லி ஒரு வீடியோவில் பார்த்தேன், வேஷ்டி சட்டையை விட ஃபார்மல் போட்டால் இன்னும் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தேன்.
ஆமாம் ஆமாம் வேஷ்டி ஷர்ட்டில் நல்லா தான் இருப்போம். ஆனால் டெய்லி நம்ம வேஷ்டி ஷர்ட் போட முடியாது. அப்போ அதை விட ஃபார்மல்ஸ்லையுமே ஜென்ரலாகவே என்னோட பாயிண்ட், ஒரு பையன் வந்து ஒரு ஃபார்மல்ஸ் போடும்போது ரொம்ப அழகாக இருப்பாங்க, இன்னுமே ரொம்ப ஸ்மார்ட்டாக ஸ்டைலிஷாக இருப்பாங்க அப்படின்றது எனக்கு எனக்கு எப்போவுமே நான் நினைக்கிற ஒரு விஷயம். அது சூப்பராக இருப்பாங்க அப்படின்னு. காம்பினேஷன்ஸ் ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காந்து இதுக்கு இது நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் போட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டாக போனீங்கன்னா அந்த பார்க்கவே ஓகே, இவர் இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி வந்திருக்காரு, இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு காம்பினேஷன் ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்னு தோணும்ல. ஸோ அதுக்காக வந்து அந்த ஃபார்மல்ஸில் அந்த காம்பினேஷன்ஸ் வீடியோலாம் நம்ம போடுறது.
ஓகே, பட் அந்த கேஷுவல் இந்த ஃபீல் கொடுக்காதா?
கேஷுவல்ஸ் கொடுக்கும், பட் கா ஃபார்மல்ஸில் வந்து ஒரு இன்னும் ஒரு மேன்லி ஒரு கான்ஃபிடென்ட் வந்து டெஃபினட்டாக இருக்கும். கேஷுவலாக இப்போ நம்ம போகும்போது செக்ஸ் போடலாம், பிரிண்டட் போடலாம், இதெல்லாம் போடலாம். நீங்களே இப்போ நீங்கள் ஒரு பிரிண்டட் ஷர்ட்ஸ் போட்டுட்டு நீங்கள் கேஷுவலாக இருக்கீங்க, டக்குன்னு ஒரு ஃபார்மல் போட்டு டக்கின் பண்ணிட்டு ஒரு ஸ்லீவ்ஸ் வந்து ஃபோர் ஆர்ம் வரைக்கும் மடிச்சு விட்டு போய் கண்ணாடி முன்னாடி நின்று பாருங்களேன், உங்களுக்கே ஆ நல்லா இருக்குமே இன்னைக்கு கொஞ்சம் ஸ்டைலாக இருக்கும் அப்படின்னு டெஃபினட்டாக தோணும். ம்
And how can I handle multiple stores in at a time? நானா Owner, இப்போ நான் என் கீழே எக்ஸாம்பிள் உங்களே வச்சுக்கலாம்.
மல்டி ஆ ஆ ம்
இப்போ நீங்கள் வந்து ஓனராக இருக்கீங்க, இப்போ நீங்கள் வந்து கோயம்புத்தூரில் ஒரு பிரான்ச் வச்சுருக்கீங்க, சென்னையில் மல்டிபிள் பிரான்ச் வச்சுருக்கீங்க.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு இடத்துலலாம் இருக்க முடியும்.
ம் ம் ம்
ஆட்களையுமே முழுசாக நம்பி கொடுக்கலாமா? அது எப்படி?
ஸோ நம்ம வந்து ஒரு சிஸ்டம் ஃபார்ம் பண்ணணும். இனிஷியல் ஸ்டேஜில் எனக்குமே இதெல்லாம் தெரியாது. நிறைய வீடியோஸ் பார்த்து, நிறைய ஆண்டர்பிரினர்ஸ் ஸ்பீச் பார்த்து, அவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்து தான் நானுமே கற்றுக்கிட்டேன். சிஸ்டம் பில்ட் பண்ணணும், சிஸ்டம் பில்ட் பண்ணணும் தான் எல்லாரும் சொன்னாங்க. ஸோ நானுமே அதே தான் சொல்லுவேன், சிஸ்டம் தான் பில்ட் பண்ணணும். நம்ம வேலை செய்யாட்டியுமே அந்த இடத்துல எல்லாமே ப்ராப்பராக அதே மாதிரி ஒர்க் பண்ணணும்னா சிஸ்டம் நீட் டு ஃபார்ம். இந்த எல்லா ஸ்டோரியும் ஹேண்டில் பண்ண வந்து ஒரு மெயினான ஒரு பர்சன், மொத்தமாக வந்து ஸ்டோர்ஸ் எல்லாமே ஹெட்டுன்னு ஒருத்தர் இருப்பார். ஸோ நம்ம கேட்டகரிஸ் பண்ணும்போது நமக்குமே வேலையை பிரித்து கொடுக்கவும் ஈஸியாக இருக்கும். அதான் அதுக்கான ஒரு பீப்புளை நீங்கள் வந்து ரெப்ரசன்டேட்டிவ் வச்சாலுமே ஒரு டெய்லி ஆக்டிவிட்டியாக நீங்கள் வந்து என்ன நடக்குது அப்படின்றத நீங்கள் ஒரு காலில் பேசி ஒரு டீம் லீட்ஸோடு இருக்கும் போது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஓகே, இன்றைக்கி இந்த ஸ்டோரில் அதிக வாக்கின் வந்திருக்காங்க, இந்த ஸ்டோரில் வரலன்னா நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும், ஏன் அந்த பிரான்ச்சுக்கு வர மாட்டேன்றாங்க அப்படின்றது ஒரு ஈகிள் ஐன்னு சொல்லுவாங்க ஒரு பிஸ்னஸ். அப்படி இல்லாமல் நான் வந்து இறங்கி உள்ளே இறங்கி செஞ்சுருவேன். அதனால தான் வந்து சஸ்டெயின் ஆக முடியுதுன்னு நினைக்கிறேன்.
Thank you so much. ரொம்ப அழகாக பேசிட்டீங்க, ரொம்ப அழகாக நிறைய விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிட்டீங்க.
Thank you thank you
நன்றி. Thank you so much.
thank you so much. Thank you.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
NEET தேர்வு இல்லாத மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகளுக்கு Vinayaka Mission School of Allied Health Science, Salem, Chennai, Pondicherry.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.